தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் 9,000 பேருக்கு 15,000 ரூபாய் அடிப்படையில் நிதி உதவித்தொகை வழங்கப்பட போகிறது. இந்த நிதியுதவித்தொகை யார் வழங்க போகிறாங்க? இந்த நிதியுதவித்தொகைக்கு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த எந்த மாணவர்கள் விண்ணப்பிக்க முடியும்? குறிப்பாக இதில் உள்ள அத்தனை விளக்கங்களையும் இந்த காணொலியில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதே சமயம் இந்த 15,000 ரூபாய்க்கான கொடுப்பனவு விண்ணப்பம் ஆன்லைன் மூலமாக மாத்திரமே செய்யப்பட வேண்டும். எத்தனையாம் திகதி வரைக்கும் இந்த விண்ணப்பத்தை செய்ய முடியும் என்கின்ற முழுமையான விளக்கத்தை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது உங்களுக்கு தெரிந்திருந்தால், அதாவது புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருந்த மாணவர்களினுடைய பெற்றோர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்து கொள்ளுங்கள். இப்போதான் இன்றைக்கு தான் இந்த யூடியூப் சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபையின் செயலாக்கமுள்ள உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு 5ஆம் தர புலமை பரிசில் நலன் திட்டம் 2024 புலமை பரிசில் பரீட்சையில் மாவட்ட ரீதியில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று சித்தியடைந்த 9,000 பிள்ளைகளுக்கு தலா 15,000 ரூபாய் அடிப்படையில் நிதி உதவித்தொகை வழங்கப்பட போகிறது. இந்த நிதி உதவித்தொகைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ETF பெறுகின்ற, ETF வழங்குகின்ற அத்தனை பேரும் விண்ணப்பிக்க முடியும். அதாவது ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ETF EPF என்று சொல்லி ஒன்று இருக்கும். ETF ETF வந்து உங்களுக்காக கட் பண்ணுவாங்க. அது வந்து ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபைக்கு போகும். அதை நீங்கள் பிற்காலத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது அரச துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு சிறப்பான ஒரு நிறுவனத்தில், ஒரு சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இந்த EPF ETF என்கின்ற ஒரு முறை இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு சபை என்கின்ற இந்த ETF உங்களுக்கு கிடைக்குமா இருந்தால், உங்களோட பிள்ளை ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நிதிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதற்காக ஒரு சேக்குலரும் வெளியாயிருக்கு. அந்த சேக்குலரில் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ததோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து மற்றவர்களுக்கும் உதவுங்க. ஏன்னு சொன்னால் இது இன்றைக்கு வெளியான ஒரு செய்தி, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சேக்குலரில் சொல்லியிருக்காங்க, விண்ணப்ப படிவத்தினை பூரணப்படுத்த முன்னர் அறிவுறுத்தல்களை நன்கு வாசிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தின் பகுதி ஒன்றினை இணைய வழியில் ஆன்லைனில் சமர்ப்பித்தல் வேண்டும். அத்தோடு பின்வரும் ஆவணங்களை தரவேற்றம் செய்தல் வேண்டும். அப்போ ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ரெண்டாவது சொல்லியிருக்காங்க, விண்ணப்பத்தின் இரண்டாவது பகுதியை தரவிறக்கம் செய்து, அதாவது டவுன்லோட் செய்து தொழில் தருணரால் அங்கத்தவரின் பங்களிப்பு தொகை செலுத்தல் பற்றிய விவரங்களை பூரணப்படுத்தி தரவேற்றம் செய்தல் வேண்டும். அறிவுறுத்தல் பத்திரத்தை நன்கு வாசித்து எங்களால் கோரப்பட்டுள்ள ஆவணங்களோடு தொழில் தருணரினால் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பத்தோடு ஸ்கேன் செய்து அதனை PDF கோவையாக மாற்றவும். பின்பு அந்த PDF கோவையை ETF அங்கத்தவரின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தின் பேர் மற்றும் ரீநேம் செய்து தரவேற்றம் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணிவிட்டு அதை PDF செஞ்சு ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். இதுதான் முறையாக இருக்குது. இந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் டைப் பண்ணி அந்த அப்ளிகேஷன் எடுக்கலாம். www.etfb.lk அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் விண்ணப்பம் செய்ய முடியும். அதே நேரம் பாருங்கள், இங்கே தொலைபேசி இலக்கங்கள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது மேலதிகமான தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபையை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். இங்கே 3 தொலைபேசி இலக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் பேச முடியும். இதில் பாருங்கள், தேவையான ஆவணங்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. மாணவர் மாணவியினுடைய பிறப்புச் சான்றிதழ், நிழற்பட பிரதி ஒன்றை அத்தாட்சிப்படுத்தி சமர்ப்பித்தல் வேண்டும். அதாவது பாடசாலை அதிபராலேயோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அத்தாட்சிப்படுத்தி அனுப்ப வேண்டும், உறுதிப்படுத்தி அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் சமாதான நீதவான், கிராம சேவகர் அல்லது சட்டத்தரணி ஒருவராலும் நீங்கள் என்ன செய்யலாம், உறுதிப்படுத்த முடியும். அதில் அடுத்து சொல்லியிருக்காங்க, பிள்ளையின் பெறுபேற்று அட்டவணையின் பிரதியொன்றை சமர்ப்பித்தல் வேண்டும். உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இணையதளத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட பிரதி ஒன்றை சமர்ப்பிக்க முடியும். எனவே பிள்ளையோட ரிசல்ட்ஸ் வந்து முக்கியமானது. அதே நேரம் அங்கத்தவரின் தேசிய அடையாள அட்டை நிழற்பட பிரதியொன்றை தொழில் தருணரினால் உறுதிப்படுத்தி சமர்ப்பித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஐடென்டி கார்டை வந்து நீங்கள் கொடுக்கணும். பின்வரும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அதற்காக சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களை தரவேற்றம் செய்தல் வேண்டும், அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவனின் மாணவியின் பெறுபேற்று பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் மற்றும் பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்களுக்கிடையில் வேறுபாடு இருப்பின் அந்த இரு பெயர்களினாலும் அழைக்கப்படும் மாணவன் அல்லது மாணவி ஒரே நபர் என பாடசாலை அதிபரினால் உறுதிப்படுத்தி கடிதம் ஒன்று சமர்ப்பித்தல் வேண்டும். அடுத்தது சொல்லியிருக்காங்க, மாணவன் மாணவியினுடைய பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலரின் பெயர் மற்றும் அவர்களது தேசிய அடையாள அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் ஆகியவற்றுக்கிடையில் வேறுபாடுகள் இருக்குமாயின் அப்பெயர்களினால் அழைக்கப்படுபவர் ஒரே நபர் என கிராம அலுவலகரால் உறுதிப்படுத்தி பிரதேச செயலாளர் மூலம் கையொப்பம் இடப்பட்ட கடிதம் ஒன்று சமர்ப்பித்தல் வேண்டும். அடுத்தது சொல்லியிருக்காங்க, தொழில் தருணரினால் விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அங்கத்தவருடைய பெயர் படிவம் 2 மூலம் அனுப்பப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் மற்றும் தேசிய அடையாள அட்டையில் உள்ள பெயர் ஆகியவற்றுக்கிடையில் வேறுபாடுகள் இருக்குமாயின் அப்பெயர்களினால் அழைக்கப்படுபவர் ஒரே நபர் என தொழில் தருணரினால் உறுதிப்படுத்தி கடிதம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
இது வந்து பிள்ளைகள்ட பேரில் ஏதாவது பிரச்சனை, அதே நேரம் உங்களோட பேரில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது அதுக்கான ஒரு அறிவுறுத்தலை வந்து கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலதிகமான சில தகவல்கள் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து என்ன மாதிரி நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படிங்கிற ஒரு சேக்குலர் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண நேரமே உங்களுக்கு அந்த சேக்குலரை வாசித்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம். மறக்காதீங்க, இது ஆன்லைனில் தான் வந்து அப்லோட் பண்ணணும். அதுவும் அந்த ஃபார்மை வந்து நிரப்பிட்டு நீங்கள் அதை PDF மூலமாக தான் அப்லோட் செய்யணும் அப்படிங்கிறத மறக்காதீங்க. நிறைய தகவல்கள் கேட்டிருக்காங்க, எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தி நீங்கள் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முடிவு திகதி எப்போ அப்படின்னா 2025 மார்ச் 30ஆம் தேதிக்கு முன்னர் www.etfb.lk இணையதளத்துக்கு பிரவேசித்து 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் திட்டத்தின் கீழான விண்ணப்பத்தை பூரணப்படுத்தி நீங்கள் தரவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே மார்ச் 30ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் இருக்குது. அதுக்கிடையில் நீங்கள் என்ன செய்யலாம், பூரணப்படுத்தி உங்களோட பிள்ளை வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 15,000 ரூபாய் பணத்தை நீங்கள் பெறுறதுக்கு தகுதியுடையவர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே மேற்கூறிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத மற்றும் பூரணமற்ற தெளிவற்ற தவறான தகவல்களை உள்ளடக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவங்கள் மற்றும் தாமதித்து கிடைக்கப்பெறும் விண்ணப்ப படிவங்கள் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மாவட்ட மட்டத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற 9,000 மாணவர்களுக்கு மாத்திரமே நிதி உதவி வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பயனாளிகளை தெரிவு செய்வது தொடர்பான இறுதி முடிவு ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதியச் சபையின் பணிப்பாளர் சபையினால் எடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே வந்து பதிவு செய்திருக்காங்க. எனவே நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து ETF EPF கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ETF கட்டிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அது பற்றிய விவரமெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. எனவே நீங்கள் ஒரு அரச ஊழியராக இருக்கலாம் அல்லது ஒரு தனியார் ஊழியராக இருக்கலாம். உங்களுக்கு கட்டாயம் ETF இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களோட பிள்ளை வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் விண்ணப்பிங்க. கிட்டத்தட்ட தகுதி உள்ள 9,000 பிள்ளைகளுக்கு இந்த 15,000 நிதி உதவியை வழங்க போகிறாங்க. இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.